கடகராசி என்பவர்களுக்கு 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எவ்வாறாகுன்னு பார்க்கலாமா? கடகராசிக்கு அருமையான ஒரு பலனை. கடகராசிக்கு அஷ்டம சனிங்கிற ஒன்று இருந்தாலும் கூட குரு பகவான் இது நாள் வரல 10ஆம் இடத்துல இருந்தது இப்போ வந்து நல்ல நிலைக்கு வரார். 11ஆம் வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வரார். இப்போ லாபஸ்தானத்துக்கு வரும்போது சிறந்த ஒரு பலனை தரணும். இந்த சகோதர சகோதரிட்டேருந்து இருக்கக்கூடிய பிரிவினைகள், பாக பிரிவினைகள், மனஸ்தாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறது, அதற்கான வாய்ப்புகள்லாம் மனைவி மனைவி சார்ந்த ஒரு சகோதரர்கள், இதற்கு வந்து கடகராசிக்கு இந்த காலகட்டம் குரு பகவானால் நடைபெற வேண்டும், நடைபெறும். ஆரோக்கிய குறைபாடுக்கு ஒன்றுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பிரமாதமாக இருக்குது, ஆரோக்கிய குறைபாடே கிடையாது. இப்போ கிடைக்கிறதுக்கான அந்த வெற்றி வாய்ப்புகள் கடகராசிக்கு சிறப்பான ஒரு பலனை இருக்குது. இதுக்கான பொருளாதார மேம்பாடு இருக்கும், வாக்குவன்மை அதிகமாகும், மேல் ஆஃபீஸர்லேருந்து இருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் மேலோங்கிய கருத்துக்கள்லாம் சுமூகமான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு. அரசு சார்ந்த பொறுப்பில் இருக்கிறவங்க நிறைய நல்ல உயர் பதவியில் இருக்கிறவங்களாம் அந்தஸ்து உயர்றது, நல்ல சுமூகமான உறவுகள் வர்றது, நல்ல தலைமை ஏற்படுவது. ஏன்னா இருக்கிற 11ல் இருந்தால் குரு நல்லது பண்ணுவார். அப்போ அதாவது மலை போல் வந்த கஷ்டம் பனி போல் தீந்துடும் அப்படிங்கிற சின்னதாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆகினால வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறாக அமைகிறது என்பதை காண்போம். குரு பெயர்ச்சி என்று மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மத்தியானம் 1:52க்கு மேச ராசியில் இருந்த குரு பகவான் இப்போது ரிஷபராசிக்கு வரப்போகிறார். இந்த ரிஷபராசிக்கு வந்த பிறகு ரிஷபராசியில் ஒரு வருட காலங்கள் ஏறத்தாழ ஒரு வருடம் 15 நாளுக்கு மேலே அவர் இருக்கார். அடுத்த வருடம் 14ஆம் தேதி மே முடிய அங்கே தான் இருக்கார். 2025 மே மாதம் 14ஆம் தேதி முடிய கிட்டத்தட்ட 375 80 நாட்கள் பகவான் குரு ரிஷபராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எவ்வாறான பலன்கள்லாம் நாட்டுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நாமெல்லாம் எல்லாம் ஆர்வமாக ஆவலோடு இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த குரு பகவான் இந்த பயிற்சி எப்படி சிறப்பானதுங்கிறத பற்றும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். காரணம், பகவான் குரு இயல்பாக நம்ம இறைவன் குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தினா அந்த குரு பகவான் தலைமை அப்படிங்கிறதுக்கான ஒரு பொறுப்பு. அந்த தலைமைங்கிற ஒரு பொறுப்புக்கு குரு தட்சிணாமூர்த்தியா இல்லை நவகிரகத்தில் உள்ள குருவாங்கிற வந்து சின்ன ஒரு பேதம் போயிட்டே இருக்குது. ஆனாலும் எல்லாத்துக்கும் தாண்டி பகவான் பரமேஸ்வரனே குருவாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகும்பொழுது ரிஷபராசி இன்னொரு குரு, அதாவது தேவகுருன்னா குரு பகவான், அசுரகுருனா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷபம் அப்படிங்கிறது யாருக்கு? ரிஷபம்னாலே காளைன்னு பேர். காளைங்கிறது யாருடைய வாகனம்னா சிவபெருமான், நந்தியம்பெருமான் தான் காளை. அதனால் இந்த ரிஷபராசிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சுக்கிரனுக்கு வந்து ரெண்டு ராசி உண்டு, ரிஷபமும் உண்டு, துலாமும் உண்டு. ஆனால் துலாத்தை காட்டிலும் ரிஷபத்திற்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அந்த ரிஷபம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த அடிப்படையில் ரிஷபராசிக்கு பகவான் குரு வர்றதுனால தேவகுருவும் அசுரகுரு வீட்டுக்கு போகிறதுனால அசுரகுருவும் இணைவதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இந்த குரு பயிற்சியில் இருக்குது. ஆகவே இது சிறப்பான ஒரு குரு பயிற்சியாக நாம் கருதலாம். அந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கும் மற்ற இதில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் குரு பயிற்சியினால் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குரு பகவான் நிச்சயமாக வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். ஆகையினால் குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுப்பார். இது ஒரு பக்கம் அது பகை அப்படிங்கிற மாதிரி குருவுக்கு சுக்கிரன் பகை இல்லைங்களா, குரு பகவான் ரிஷபத்தில் பண்ண பகை இல்லையா இப்படிங்கிற வந்து பேதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நம்ம அதை எடுத்துக்கூடாது. ஏன்னா ஜோதிடம் எப்படி பார்க்குறோமோ அந்த அடிப்படையில் தான் அந்த ஜோதிடத்துடைய பலன்களும் ஜோதிடத்திற்கு தகுந்த ஒரு விஷயங்களும் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இது பகை பகை இல்லையா, பகைதானா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இங்கே வேண்டாம். ரிஷபம் அப்படிங்கிறது சிறந்த ஒரு அற்புதமான, ஏன்னா சரளக்கணத்துலேருந்து சிரளக்கணத்துக்கு போகிற சிரம்னா சிரமாக இருந்து ஒரு நமக்கு ஒரு அனுகிரகத்தை அருள் புரியறதுக்கு காத்துட்ருக்கிறாரு. அதை மட்டும் இல்லாமல் அவர் விசேஷமாக குரு பகவான் இந்த வருடம் குரோதி வருடம். அது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது நிறைய பயமுறுத்தல் இருக்குது. குரோதம்னா பகை, விரோதம் இப்படிங்கிற மாதிரியான யுத்தம், இந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அற்புதமான ஒரு நிலையில் நமக்கு வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுவது இது என்னை பொறுத்த அளவில் என்னுடைய கருத்தை நான் சொல்லக்கூடிய என்னுடைய சொல்லப்போனால் என்னை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த குரு பயிற்சி சிறப்பாகவே இருக்கும் பொதுவாகவே மக்களுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். அதைத்தான் இப்பயும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஆகையினால் இந்த குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குறிப்பாக 2024 மே மாதம் 1ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் முடிய ஓராண்டு காலத்துக்கு மேலாக குரு பகவான் இங்கே வீற்றிருக்கிறார். அவருடைய பலன்கள் பூரணமாக எல்லா நாட்டு மக்களுக்கு சகலமும். ஏன்னா குரு என்னென்னலாம் செய்வார் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் பொறுப்புகள் ஏற்படுத்தக்கூடியவர். இந்த பொறுப்புகள்லாம் என்ன, நல்ல அரசாங்கம் அமையணும், நல்ல ஆட்சியாளர்கள் அமையணும், நல்ல மனோபக்குவம் உள்ள ஆட்சியாளர்கள் அமையணும், மக்கள் வந்து எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பசி பட்டினி இல்லாமல் இருக்கணும், கேட்டது கிடைக்கணும், பொருளாதார மேம்பாடு அதிகமாக இருக்கணும், தொழில் வளம் சிறப்பாக இருக்கணும், விவசாயம் சிறக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மக்கள் வந்து சௌக்கியம் அடைவாங்க. இதெல்லாம் தருவாரா? நிச்சயமாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி பாருங்கள், தங்கம் அப்படியே ஏறிட்டே போகுது. தங்கத்தோட விலை குறையணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அதெல்லாம் தங்கத்துக்கு அதிபதி பகவான் குரு தான். அதனால் அவர் குறையணும் இல்லையா? ஏன்னா வெள்ளி தங்கம் ஏறும்போது வெள்ளியும் ஏறும். வெள்ளிக்கு சுக்கிரன் அதிபதி. ஆக சுக்கிரன் வீட்டுக்கு அங்கே போகிறாரு. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு தங்கம் வந்து இறங்குமுகமாக இருந்தால் சராசரி மக்கள்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அது இருக்குமா இந்த ஆண்டு? கண்டிப்பாக ஒரு எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கோ அந்த அளவுக்கான இறக்கமும் உண்டு. ஆனால் அந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் மே மாதம்தான் 1ஆம் தேதி போகிறார். போகிற அன்றைக்கே நமக்கு அதை பார்க்க மாட்டார். அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு அதற்கான இறக்கத்தை அவர் தந்தே ஆகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம். அப்புறம் நல்ல மழை பெய்யணும் இல்லையா? நல்ல மழை பெய்யுமா? சரி, நாட்டில் சுபிட்சம் ஏற்படணும்னா மழை இருந்தால் தான் விவசாயம் செழிக்கும். நீர்வளம் பெருகணும். நீர்வளம் பெருகிறதுக்கான வாய்ப்பை அவர் தருவாரா? கண்டிப்பாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜலராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் நல்ல விசேஷமாக அங்கே வந்து உட்கார வேண்டிய சுக்கிர பகவான் அதற்கான ஒரு இவர் தான். ஆகையினால அந்த இடத்துல குரு உட்கார்றது விசேஷம். அப்படி குரு உட்காரும்போது அவருடைய பார்வை 3 பார்வைகள் உண்டு. கன்னி 5ஆம் பார்வையாக பார்ப்பார். கன்னிங்கிறது கன்னி ராசிக்காரர்களை குரு பார்வை, திரும்ப விருச்சிக ராசி என்பர்களை பார்ப்பது, திரும்ப மகர ராசி என்பர்களை பார்ப்பது. இதெல்லாம் வந்து இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மகரத்தை பார்க்கறதுனால விசேஷம், விருச்சிகத்தை பார்க்கறது விசேஷம், அதற்கடுத்தது கன்னியை பார்க்கறது விசேஷம். இதில் 3 ராசிகள் மட்டும் கொஞ்சம் தெளிவாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த புனர்பூசங்கிறது மிதுன ராசியில் வரும். அந்த மிதுன ராசியில் இருக்கும்போது குரு பகவானுக்கான ஒரு சூழலை நம்ம அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய சில அனுகிரகங்கள் வாங்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு அதிகமான நம்ம வழிபாடுகள் அதிகரிக்கணும். அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த வழிபாடுகளை அதிகரிக்கணும். புரியுதுங்களா? அந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீன ராசியில் இருப்பாங்க. இந்த மீன ராசியில் இருக்கும்போது பூரட்டாதி சொந்தக்காரர் வந்து பகவான் குரு மீனராசிக்கும் சொந்தர். அவர் மீனராசிக்கு இருக்கும்போது என்ன ஆகிடும்? இயல்பாக அவருடைய 3ஆம் இடத்துக்கு, மீனராசியிலேருந்து 3ஆம் இடத்துக்கு தான் பயிற்சி ஆகிறார். ஆக இந்த 3 ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு குரு பகவானை வழிபடுகிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்குங்கிறத நாம் தெளிவாக இந்த ஆண்டை பொறுத்தவரை இந்த 3 ராசி, ஏன்னா குருவோட நட்சத்திரமே புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. ஆகையால் குரு பகவான் நம்ம வந்து ரிஷபத்துக்கு போகிறார். ஆகையால் இந்த 3 ராசிக்காரர்கள் குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து மிதுன ராசியில் இருப்பாங்க. கடகராசி உண்டு. அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துளாராசி உண்டு. 4ஆம் மாதம் வந்து விருச்சிக ராசி உண்டு.
பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள்னு உண்டு, மீனராசிக்காரர்களுக்கு நாம் வந்து எச்சரிப்போம், கும்பராசிக்காரர்களுக்கு விசேஷத்தை கொடுப்போம். இதுதான் உண்மை. ஆகினால இந்த தெளிவை நாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக குரு பகவான் இதெல்லாம் நாளைக்கு செய்ய போகிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகள். அப்போ நாட்டு மக்கள், நாட்டு ராஜாக்கள்லாம் சிறப்பாக இருக்கணும் இல்லையா? நிச்சயமாக அந்த நாட்டு ராஜாக்களுக்கான சிறந்த ஒரு பலனை தாராளமாக தரணும். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல சிந்தனையாளராக இருப்பாங்க. நிறைய நன்மை செய்யக்கூடிய, நாட்டுக்காக சிந்திக்கக்கூடிய பெரும்பாலான அந்த சிந்தனைகள் நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய அரசு அமையும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அது இந்த குரு பகவான் பூர்ணமாக தருவார். தங்க விலை குறையும்ட்டு பொருளாதார மேம்பாடு இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டியதெல்லாம் சாதகமாக இருக்கும். அதுக்கு நல்ல மழை பெய்யும். அந்த நல்ல மழை பெய்யும் பொழுது விவசாயம் சிறக்கும். அப்போ விவசாயத்தில் இருக்க அந்த விளைபொருள்கள், தானியங்கள் மற்றதெல்லாம் சிறப்பாக அமைக்கணும். தங்க விலை குறைஞ்சதுனால எல்லாமே குறையும். நாட்டு மக்களுக்கு சுபிட்சம், பணப்புழக்கம் சரியாக இருக்கணும். அந்த பணப்புழக்கம்லாம் சரியாக இருக்குமா? ஏன்னா குரோதி வருடங்கிறது ஒரு பயமுறுத்துகிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால திரும்ப இந்த குரு பயிற்சியாவது சிறப்பாக இருக்குமாங்கிறது எல்லோரும் கேட்குறது. அது தாராளமாக இருக்கும். அதேமாதிரி நமக்கு மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி நாட்டு மக்களுக்கு சிறந்த பலனை தரும்னு சொல்லி 12 ராசிகளுக்கு இப்போ பார்ப்போமா? கடகராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக இந்த குரு பயிற்சி 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சி எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? கடகராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்துடுறார். இந்த 10ஆம் இடத்துல வர்ற குரு கடகராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி 6 9க்கு வேண்டிய பெறார். 6ங்கிறது என்ன? சத்துர்பாவம். இன்னும் சொல்லப்போனால் விவகாரமானது. 9ங்கிறது பாக்கியம், பித்திருக்காரகன். இப்படி குரு பகவானுக்குன்னு ஒரு கடக லக்னத்துக்கு குரு பகவான் எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுவார் அப்படிங்கிறத தாண்டி இப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அதாவது குரு பகவான் இந்த கடகராசியை பொறுத்தவரையில் 11ஆம் வீட்டுக்கு விசேஷமான இடத்துல வரணும். 10ஆம் இடத்துலேருந்து 11 வந்தாச்சு. 10ஆம் இடத்துல இருந்தவர் 11ஆம் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த 11ஆம் வீடுங்கிறது முதல்ல 10ல் இருக்கும்போது பதவி, இப்போ 11ல் இருக்கிறது லாபம். இப்போ லாபத்தில் இருக்கும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகத்தை பண்ணணும்? நியாயமாக வந்து 6 9க்கு வேண்டியவர் 11ஆம் வீட்டில் வர்றார் அப்படின்னா கடகராசிக்கு அருமையான ஒரு பலனை. கடகராசிக்கு அஷ்டம சனிங்கிற ஒன்று இருந்தாலும் கூட குரு பகவான் இது நாள் வரல 10ஆம் இடத்துல இருந்தது இப்போ வந்து நல்ல நிலைக்கு வரார். நல்ல நிலைக்கு வராரு அப்படின்னா என்ன அர்த்தம்? 11ஆம் வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வரார். இப்போ லாபஸ்தானத்துக்கு வரும்போது சிறந்த ஒரு பலனை தரணும். பொதுவாக யார் லாபத்துக்கு வந்தாலுமே 11ஆம் வீட்டுக்கு வந்தாலுமே சிறப்பான ஒரு பலனை தரணுங்கிறது வந்து ஒரு ஜோதிட கோட்பாடு. அதை யாரும் மாற்ற முடியாது. அப்போ லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் அவர் முதல்ல என்ன அவருக்கு ஆதிபத்தியம் அப்படிங்கிறதுக்கு பார்க்கும் பொழுது ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயங்கள் கிடைக்குமா? கிடைக்கணும். இப்போ வீட்டில் நீண்ட நாளாக வந்து நமக்கு பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள். இந்த பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு இதனால் வரலும் சிக்கல், இந்த சிக்கல்லாம் உங்களுக்கு என்ன விவகாரங்களாக இருந்திருக்கும், அந்த விவகாரங்கள் தீரணும். ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் வரார். அது பிதுருங்கிற 9ஆம் வீட்டுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். என்ன அப்பா அப்பாவுக்கு அப்பா அப்பாவுக்கு அப்பாங்கிற எல்லாமே இந்த 9ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது இது கொடுக்கணும். அதேமாதிரி 11ல் வரும்போது இளைய சகோதரன் மற்றது எல்லாத்துக்கும் சாதகத்தை கொடுக்கணும் இல்லையா, அது கொடுப்பார். பிதிர்ராஜ்ய சொத்துக்கள்லேருந்து இருக்கக்கூடிய பிரிவினைகளை இதனால் ஒரு இந்த தடை நீங்கி இப்போது அது பெனிஃபிட்டபுளாக உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரணும். இது வருமா? வரும், கண்டிப்பாக வரும். கடகராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி இருக்கே சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதனால் சிரமமான பலனை அஷ்டம சனி கொடுக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது குரு 11ல் வரும்போது இந்த லாபத்தை கொடுப்பாரா அப்படின்னா, குரு லாபத்திலிருந்து எங்கே பார்க்குறாரு அப்படின்னா, அவர் உங்களுடைய கடகராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டை பார்ப்பார். ரொம்ப விசேஷம். அது நியாயமாக குரு பகவான் ஏழாவது பார்வை, ஏழாம் பார்வைங்கிறது விசேஷன்றதுனால அதை பார்க்குறாரு. அதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பான ஒரு பலனை தரும். அதேமாதிரி கடகராசிக்கு 3ஆம் வீடையும் பார்க்குறாரு. இந்த சகோதர சகோதரிட்டேருந்து இருக்கக்கூடிய பிரிவினைகள், பாக பிரிவினைகள், மனஸ்தாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறது, அதற்கான வாய்ப்புகள்லாம் மனைவி மனைவி சார்ந்த ஒரு சகோதரர்கள், இதற்கு வந்து கடகராசிக்கு இந்த காலகட்டம் குரு பகவானால் நடைபெற வேண்டும், நடைபெறும். அதற்கான எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முயற்சியை நம்ம எடுக்கலாம். ஆரோக்கிய குறைபாடுக்கு ஒன்றுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பிரமாதமாக இருக்குது, ஆரோக்கிய குறைபாடே கிடையாது. அதேமாதிரி பல இடங்களில் நம்ம போய் பார்த்துட்டு இருக்கிற வெற்றி வாய்ப்புகள்லாம் தள்ளி போனதெல்லாம், ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கும்போது தள்ளி போகும், இப்போ 11ல் வராரு, அப்போ இந்த தள்ளி போனதெல்லாம் கிடைக்கணும். இப்போ கிடைக்கிறதுக்கான அந்த வெற்றி வாய்ப்புகள் கடகராசிக்கு சிறப்பான ஒரு பலனை இருக்குது. இதுக்கான பொருளாதார மேம்பாடு இருக்கும், வாக்குவன்மை அதிகமாகும். நாம் சுற்று வட்டத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நமக்கு நட்பு பாராட்டுவாங்க, நம்மள்ட்ட விலகி போனவங்க, நம்மளோட்டு விலகி போனவங்களாம் நம்மள்ட்ட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிஜமாகவே அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கடகராசிக்கு தரும். குரு பகவான் பயிற்சி சிறந்த ஒரு பயிற்சியாக அமையுது. பொதுவாகவே இப்போ குரு எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரு, கடகராசியை 7ஆம் வீடுங்கிறது மகரம், இந்த மகரத்தையும் 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. 7ங்கிறது கடகராசிக்கு சப்தமஸ்தானம். சப்தமங்கிறது பொதுவாக மனைவி மனைவி சார்ந்த உறவுகள், அவங்கள்ட்ட வருமானங்கள், அவங்களோட உறவு முறைகள்லாம் திறன்பட, இன்னும் சொல்லப்போனால் செம்மையாக இருக்க வேண்டிய அவசியம். அது நல்லது நல்லது தானே. ஆகையினால குருவோடைய பார்வை எல்லாமே தனக்கு தைரியம், பராக்கிரம, வெற்றியை கொடுக்குற 3 பார்க்குறாரு. திரும்ப 5ங்கிறது பூர்வ புண்ணியத்தை பார்க்குறாரு. தன் பெற்ற குழந்தைங்களாம் அதுக்கு ஆதாயத்தை அடையணுங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அவங்க நமக்கு நிறைய இடங்கள்ல அவங்களுக்காக பசங்களுக்காக நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம செய்யணும், அதெல்லாம் செய்வீங்க. பெற்றோர்கள் செய்ய வேண்டிய 9ஆம் வீட்டுக்காரனா கடகராசிக்கு 9ஆம் வீட்டுக்காரன் பகவான் குரு, அவர் 11ஆம் வீட்டுக்கு வராரு. ஆக 11ஆம் விடும்போது தான் செய்ய வேண்டிய தன் குழந்தைகள், தான் பெற்ற குழந்தைகள், தனக்கு செய்ய வேண்டிய நன்மையான காரியங்கள்லாம் அதுக்கான வாய்ப்புகள் வரும். இதெல்லாம் வழக்கமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு ஒரு அனுகூலத்தை, பெனிஃபிட்னு சொல்லப்போனால் அதிகமாக என்ஜாய் பண்ணக்கூடிய, இதனால் பலனடையக்கூடிய ஒரு ராசியில் கடகராசி ஒன்று. எப்படி மேசராசி பலனடையுதோ அதே மாதிரி கடகராசியும் பலனடையக்கூடிய ராசிகளில் வந்துடுது. இது வந்து இந்த குரு பெயர்ச்சி யாராருக்கு சாதகம் யாராருக்கு பாதகங்கிறதுக்கான ஒரு கணக்கில் எடுத்தோம்னா சாதக லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. அந்த அடிப்படையில் கடகராசி சிறப்பான ஒரு பலனை ஏறணும். மேல் ஆஃபீஸர்லேருந்து இருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் மேலோங்கிய கருத்துக்கள்லாம் இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் முடிவடைந்து சுமூகமான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு. அரசு சார்ந்த பொறுப்பில் இருக்கிறவங்க நிறைய நல்ல உயர் பதவியில் இருக்கிறவங்கள அந்தஸ்து உயர்றது, நல்ல சுமூகமான உறவுகள் வர்றது, நல்ல தலைமை ஏற்படுவது, இதற்கான வாய்ப்புகள். கடகம் என்பதை தலைமையின் அர்த்தம். தலைமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவும். வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய அந்நிய செலாவணிகள்லாம் சாதகமாக இருக்கும், இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிலாம் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் இதற்கு ரொம்ப வலுவான வலு சேர்க்கக்கூடியதாக இந்த கடகராசிக்கு அமையுது. ஆக கடகராசியை பொறுத்தவரை எதுவுமே வந்து கஷ்டங்கிறது குருவினால இல்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம அஷ்டம சனிங்கிற சின்ன சின்ன இடையூறுகள் வரும். இப்போ இதை வந்து கேட்டுட்டு இருக்க நிறைய பேர் நான் கஷ்டப்பட்டே இருக்கேன், ஆனால் இவர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் குரு அடிப்படையாக வச்சு மட்டும்தான் அங்கே நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். சனி பகவான் அஷ்டம சனி எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அது அஷ்டம சனி அஷ்டம சனி தான். அப்போ அவர் கெடுப்பார் இவர் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் பதில் கிடையாது. ஏன்னா இருக்கிற 11ல் இருந்தால் குரு நல்லது பண்ணுவார். அப்போ அதாவது மலை போல் வந்த கஷ்டம் பனி போல் தீந்துடும் அப்படிங்கிற சின்னதாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் குரு பகவான் இது நாள் வரல உங்களுக்கு அஷ்டம சனியும் 10ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 11ஆம் வீட்டில் வர்றது சிறந்த ஒரு பலனை கடகராசி என்பவர்களுக்கு தருவார், தரணும். உங்களுக்கு எல்லா விதமான இகபர சுகங்களை குரு பகவானால் நீங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி. நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.